கோடையில் தொடரும் உயிர் பலி. 11 பேர் உயிரை குடித்த அருவி. உயிரை காவு கேட்கும் பேய் அருவி. ஆபத்தான அருவியில் குளியல். மருத்துவக் கல்லூரி மாணவர் மாயம். பாதாள கரண்டி போட்டு தேடல். திண்டுக்கல் மாவட்டம் Kodaikanal கீழ்மலை கிராமமான பேத்துப்பாறை அருகே அஞ்சுவீடு என்ற பகுதி அமைந்துள்ளது. வன விலங்குகள் நடமாட்டம் மிகுந்த அடர்ந்த காட்டுக்குள் அஞ்சுவீடு அருவி உள்ளது. வால்பாறை அருகே உள்ள அதிரப்பள்ளி அருவி போல் ஆபத்தானது இந்த அஞ்சுவீடு அருவி. மலை உச்சியில் இருந்து அதல பாதாளத்தின் கீழே அருவியில் இருந்து காட்டாறு வெள்ளம் கொட்டுகிறது. பார்க்கவே பிரமிப்பாக இருக்கும் இந்த அருவியில் குளிப்பது மிகவும் ஆபத்தானது. தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுடன் அருவியில் குளிக்கச் செல்லும்படி வனத்துறை எச்சரிக்கை விடுக்கிறது. எனினும் ஆபத்தை உணராத இளைஞர்கள் அருவியின் ஆழம் தெரியாமல் வழுக்கி விழுந்தும் நீரின் சுழற்சியில் சிக்கியும் உயிர் பலியாவது தொடர்கிறது. இந்த அருவிக்கு நேற்று மாலை பொள்ளாச்சியில் இருந்து 11 நண்பர்கள் குளிக்கச் சென்றனர். அப்போது பொள்ளாச்சியை சேர்ந்த 21 வயது மருத்துவக் கல்லூரி மாணவர் நந்தகுமார் நீரில் மூழ்கினார். நீண்ட நேரமாகியும் நந்தகுமார் அருவியில் இருந்து வெளியே வராததால் நண்பர்கள் சந்தேகமடைந்தனர். அருவிக்குள் சென்று தேடி பார்த்தனர். பல மணி நேரம் தேடியும் நந்தகுமாரை காணவில்லை. ஸ்பாட்டுக்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் உடலை தேடும் முயற்சியில் ஈடுபட்டனர். இரவு நேரம் மற்றும் அருவியில் நீர் பெருக்கெடுத்ததால் உடலை தேடும் பணியில் தொய்வு ஏற்பட்டது. தொடர்ந்து இன்று இரண்டாவது நாளாக நடுங்கும் குளிரில் தீயணைப்பு வீரர்கள் பாதாள கரண்டிகளை அருவிக்குள் செலுத்தி உடலை தேடும் பணியில் ஈடுபட்டனர்.